நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாசுவ வருடம் மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்குது. ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் உண்டு. இவர் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த ஆதிபத்தியத்தை கொண்டு தான் நமக்கு பலன்கள் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. இப்போ மேச ராசியில் ராகு இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாயோட ஆதிபத்தியத்தை எடுத்துக்கொள்ளுவார் ராகு. அப்படிதான் அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ எந்த கிரகத்தின் அதிபதியாய் அந்த கிரகமாவே அவர் செயல்பட தொடங்குவார். ராகுவை வைத்து தகப்பனார் வழிகளையும் கேதுவை வைத்து தாயார் வழிகளையும் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அவர்களால் நமக்கு என்ன பலன், என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். எனவே தான் ராகு தந்தை வழிக்காரகன் அப்படின்னு, கேது தாய் வழிக்காரகன் அப்படின்னு சொல்றாங்க. தார தோஷம், கலத்திர தோஷம், புதிர் தோஷம், புத்திர தோஷம் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும் நம்மளால. ஒருவருடைய வாழ்க்கையில கல்வி, ஞானம், திருமணம், குழந்தை, வேலை, வெளிநாடு, சம்பாத்தியம், நம்ம செய்கின்ற கர்ம வினை, இதை எல்லாத்தையுமே நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு ராகு கேது அப்படிங்கிற முக்கியமான கிரகங்கள் அப்படிங்கிறது நமக்கு வேலை செய்யும். இப்படிப்பட்ட ராகு கேதுக்களால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னத நம்ம விரிவாகவே பார்ப்போம். மே மாதம் 18ஆம் தேதி நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மீன ராசியில இருந்துட்டு வந்த ராகு கும்ப ராசிக்கும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு கேது முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் இல்லை, பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். அதனால மீன ராசியில இருந்த ராகு கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில இருந்த கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக போறாங்க. பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகங்களால நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னோக்கி செல்ல போறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியால மேஷம், கன்னி, தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ராகு கேதுக்களால 1.5 ஆண்டு காலம் கும்பத்துல ராகுவும் சிம்மத்துல கேதுவும் சஞ்சரிக்க போறாங்க. கடக ராசிக்கு அஷ்டமத்து ராகு, கும்பத்திற்கு ஜென்மத்துல ராகு, மகரத்துக்கு அஷ்டமத்துல கேது, சிம்மத்துக்கு ஜென்மத்துல கேது அப்படிங்கிறதால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும் இந்த 4 ராசிக்காரர்கள். ராகு பகவானும் கேது பகவானும் நாகம் சம்பந்தமான கிரகங்கள் அப்படிங்கிறதால நாக தேவதையை வணங்கி வந்தீங்கனாலோ அல்லது துர்க்கையையும் விநாயகரையும் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ராகு கேதுக்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தாக்கங்கள் அப்படிங்கிறது குறையும். கடக ராசிக்காரர்களுக்கும் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? இதுவரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு 9ல இருந்துட்டு வந்த ராகுவாலையும் அஷ்டமத்து சனியாலையும் எந்த விதமான சந்தோஷமும் இருந்திருக்காது வீட்டில். கடகராசிக்காரர்கள்லாம் கடந்த 5 வருடங்களா படாத பாடுபட்டு தான் இருப்பீங்க. அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது கடகராசியை வச்சு செஞ்சிருக்கும். கண்டக சனியாலையும் அஷ்டமத்து சனியாலையும் படாத துன்பங்கள் எல்லாத்தையும் பட்டிருப்பீங்க. இப்போ கடகராசிக்காரர்கள்லாம் ஜீரோவிலிருந்து தான் வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை தான் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். அப்படிதான் இருப்பாங்க இந்த காலகட்டத்தில். அந்த அளவு கஷ்டங்களையும் இழப்புகளையும் சந்திச்சவங்க இந்த கடகராசிக்காரர்கள். இப்போ அஷ்டமத்துக்கு ராகு வரப்போறாரு. இதுவரைக்கும் அஷ்டமத்துல சனி இருந்து எங்களை படாத பாடுபடுத்திட்டாரு. இப்ப ராகு வரப்போறாரு, என்னத்தை ஏற்படுத்த போறாரு அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். 8ஆம் இடத்துல வரக்கூடிய ராகுவால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. மனதை தளர விட வேண்டாம். 8ஆம் இடத்துல ராகு பகவான் வரும்பொழுது குருவோட பார்வையும் கிடைக்குது. அப்ப திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அதற்குண்டான வழிவகைகளையும் வாய்ப்புகளையும் கொடுப்பாரு ராகு பகவான். உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்துட்டு வந்த கேது பகவான் 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வராரு. அப்ப அங்க 1.5 ஆண்டு காலம் இருந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்க போறாரு. மறைந்த ராகுவால நிறைஞ்ச தனலாபம் அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அவசியமற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை உயர்த்தி கொள்ள முயற்சி செய்யுங்க. இந்த சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப இங்க நடந்துக்குங்க. இந்த ராகுகேது பேச்சு காலகட்டத்தில் வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படின்னாலும் நஷ்டம் அப்படிங்கிறது இருக்காது. அதுவே ஒரு பெரிய ப்ளஸ் தான் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம். பணம் புழங்கும் இடங்கள்லாம் உங்களுக்கு நம்பிக்கையுள்ளவர்களை அமர்த்துவது மிக மிக முக்கியம். உங்களுடைய நேரடி கவனமும் அவங்க மேலே இருக்கிறது நல்லது. போட்டியாளர்கள் உங்களுக்கு பலமாக இருப்பாங்க. அப்போ உங்களுடைய சமயோஜித புத்தியினால அதை சமாளிக்கிறது தான் நல்லது. ராகு அஷ்டமஸ்தானத்துக்கு வராரு. அப்ப கவனத்தோடு செயல்படணும். மனதுல பயம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு பயம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். ஒரு சின்ன சின்ன பிரச்சனை அப்படின்னாலும் ஐயோ அது அப்படி இருக்குமோ, இல்லை இல்லை இது இப்படி இருக்குமோ, ரொம்ப பெருசாக இருக்கும் போல இருக்கே, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு மனசை போட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு தெளிவான முடிவு அப்படிங்கிறது அவங்களால எடுக்க முடியாது. அந்த 8ஆம் இடத்துல வரக்கூடிய ராகுவால இப்படிப்பட்ட சூழ்நிலை அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு வரும். அப்ப மனதை அலப்பாய விடாமல் பொறுமையாக நிதானமாக முதல்ல இருந்தீங்க அப்படின்னா இந்த அஷ்டமத்து ராகு உங்களை ஒன்றுமே பண்ணாது. இப்போதான் சனி 8ல் வந்து விலகினார், அதுக்குள்ளேயே 8ல் ராகு வரார். இனி அவ்வளவுதான் அப்படின்லாம் நம்ப வேண்டாம். ஏன்னா 8ல் சனி இருக்கும் பொழுது நம்பி அவங்களே உங்களுக்கு துரோகம் செஞ்சுருப்பாங்க. அப்போ அந்த நீங்கள் யாரை நம்புனீங்களோ அவங்க துரோகம் செய்யும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சொல்லவே முடியாது, அந்தளவு கஷ்டம் அப்படிங்கிறது இருந்திருக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இனிமேல் வராது. அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரப்போகுது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது உங்களுடைய உடைமைகளையும் உரிமைகளையும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கணும். நீங்கள் கவனத்தோடும் போகணும். இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது தலைக்கவசம் அணிந்து போங்க. இரவு நேர பயணத்தில் பயணம் செய்யவே வேண்டாம். ரொம்ப முடிஞ்சே அந்த காரியம் நான் போயே ஆகணும் அப்படின்னா மட்டும் போங்க, இல்லை அப்படின்னா அதை தவிர்த்துக்குங்க. ஏதாவது ஒரு காரியத்தை தொடங்குறீங்க, அந்த காரியம் தடைப்பட்டுடுச்சு அப்படின்னா அதை ஒரு சிறிது காலத்துக்கு தள்ளி போடுங்க. அந்த காரியத்தை உடனடியாக தொடங்க வேண்டாம். அந்த காரியத்தை சிறிது காலத்துக்கு தள்ளி போட்டுட்டு அதன் பிறகு தொடங்குங்க. தேவையில்லாத பயம் பதட்டத்தை தவிர்த்துக்குங்க. ராகு வந்து 8ஆம் இடத்துக்கு வரும்போது மனதை அலப்பாய விடக்கூடாது. மனதில் தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத உறவு கூட ஒரு சிலருக்கெல்லாம் வரும். அப்போ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. திடீர் முடிவும் எடுக்க வேண்டாம். எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் யோசிச்சு, இல்லையா அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிறகு முடிவு எடுங்க. சிறப்பாக இருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கெல்லாம். கேது வந்து 2ஆம் இடத்துல வராரு. அப்போ உடல் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம். சின்ன சின்ன பிரச்சனை அப்படின்னாலும் அது பெருசாக இருக்குமோ அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். அது சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும். வாக்குஸ்தானத்தில் கேது வரும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் வாக்கில் நிதானத்தை கடைபிடிங்க. தேவையில்லாத வார்த்தைகள் விடுவதை தவிர்த்துக்குங்க. கணவன் மனைவிக்கெல்லாம் வாதத்தை முற்றிலுமாக தவிர்த்துக்கணும். கணவன் ஒரு புறம் ஒரு சொல் சொன்னால் கூட பரவாயில்ல, கேட்டு நடந்துக்கிட்டு போகிறது, அடங்கி போகிறது நல்லது. வாதம் அப்படிங்கிறது வந்ததுன்னா அது விவாதமாக மாறும். விவாதம் வந்துச்சு அப்படின்னா அது விவாகரத்தாக கூட மாறும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். 2ஆம் இடத்துல கேது வரும் பொழுது குடும்பத்துக்குள்ளேயும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, அப்போ வார்த்தைகளில் நிதானம் அப்படிங்கிறது தேவை கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே. அஷ்டமத்தில் இருந்துட்டு வந்த சனி பாக்கியஸ்தானத்துக்கு போனது ஒரு விமோச்சனம் கடகராசிக்காரர்களுக்குன்னு சொன்னால், அஷ்டமத்தில் ராகு வந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறதால பெரிய அளவுல பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. ராகு வந்து 8ஆம் இடத்துல அமர்றதால குருவோட பார்வையும் கிடைக்கிறதால திடீர் யோகம் அப்படிங்கிறது உண்டு. குரு உங்களுக்கு வந்து 6ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் அதிபதிங்கிறதால இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த கடன்கள் எல்லாத்தையுமே அடைக்க தொடங்குவீங்க. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இனிமேல் தான் முகத்தில் புன்னகை அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பிரச்சனைகளையும் அசால்ட்டாக தீர்ப்பீங்க. அடகு வைத்த நகைகள், அடகு வைத்த சொத்து இதெல்லாத்தையுமே மீட்டு வருவீங்க. நீங்கள் தொலைத்தது எல்லாமே மீட்டு கிடைக்கக்கூடிய காலம் இந்த ராகு கேது பெயர்ச்சி.
ராகு பகவான் செவ்வாயோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் தசமகேந்திரத்தின் அதிபதியாகவும் இருக்கிறதால குழந்தைகள், இடங்கள், கனரக இயந்திரங்கள், தொழிலில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது. இனிமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். கேது ரெண்டாம் இடத்துக்கு வராரு. இதற்கு முன்பு செய்த தவறுகளை இனி செய்யாமல் இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு நல்லது. மற்றவர்களுக்கு வாக்கு கொடுக்கும் பொழுது அதை செய்ய முடியுமா அப்படின்னு யோசித்து கொடுக்கணும். அரசாங்க விஷயத்துலலாம் மிகுந்த கவனம் அப்படிங்கிறது தேவை. கடகராசிக்காரர்கள் திங்கட்கிழமையில விநாயகர் கோயிலுக்கு சென்று விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு அனுமன் சாலிசா பாடி வழிபட்டுட்டு வாங்க. ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச மருத்துவ உதவிகளை செய்யுங்க. கேது ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதால ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மத்தை செய்தீங்க அப்படின்னா அவரால் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது குறையும்.